வணக்கம். Manik thakur டிஎம்கே கிட்ட போய் கையேந்தி பிச்சை எடுத்து ஒவ்வொரு முறையும் எம்பி ஆகி ஒரு ஒட்டுண்ணி மாதிரி ஒட்டிட்டு இருக்கிற ஒரு மானங்கெட்ட மனுஷன். தனியா ரெண்டாயிரத்தி பதினாலு தேர்தலில் நிற்கும் போது இதே விருதுநகர் தொகுதியில வெறும் முப்பத்தெட்டாயிரம் ஓட்டு, மூணு பர்சன்ட் ஓட்டு. அப்போ என்டிஏ சார்பா நின்ன கேண்டிடேட் இருபத்தாறு சதவீதம் ஓட்டு. இதுதான் இவனோட செல்வாக்குங்க. அவன் என்ன சொல்றான்னா, ஆர்எஸ்எஸும் அல்கொய்தாவும் ஒன்னா. உங்க அப்பங்காரெல்லாம் நீ தலைவரா வச்சிருக்கக்கூடிய ராகுல் காந்தி, அவங்க அப்பா அவங்க தாத்தெல்லாம் கூட rss புடுங்க முடியல. நீ வந்து அல்கொய்தான்னு சொன்னா அது உண்மையாயிடுமா? அப்ப அவனுங்களாம் ஆட்சி பண்ணும்போது என்ன புடுங்கிட்டு இருந்தானுங்க? பேன் பண்ண வேண்டியதான ஆர்கனைசேஷனை. அல்கொய்தான்னு சொல்றேன்னா ஏன் சொல்றேன்னா, உன் தலைவர்கள் உன்னோட காங்கிரஸ் கட்சி தேர்தலில் ஜெயிக்கிறதுக்கு துப்பு இல்லை. ஒரு ஒரு எலெக்ஷன்லயும் ராகுல் காந்தி செருப்படி வாங்கிட்டு இருக்கான். அந்த கோவத்துல rss போன்ற ஒரு புனிதமான இயக்கத்தை அல்கொய்தா கூட கம்பேர் பண்ற. அதுவும் எப்ப கம்பேர் பண்ற? உன் கட்சிக்காரன் திக்விஜய் சிங் மூத்த தலைவர், உனக்கெல்லாம் அப்பா அவன் அவன் வந்து rss பார்த்து கத்துக்கோங்கன்னு சொன்னா நீ திக்விஜய் சிங்க்கு தான் பதில் சொல்லணுமே தவிர rss பத்தி தப்பா பேசக்கூடாது. அதுக்கான தகுதி உனக்கு இல்ல. உன்ன மாதிரி திமுக கிட்ட ஓட்டு பிச்சை கேட்டு, மடிப்பிச்சை கேட்டு, தெரு தெருவா பிச்சை கேட்டு எம்பி ஆன ஒரு பொறுக்கி புறம்போக்கு rss போன்ற அமைப்புகளை அல்கொய்தாவோட கம்பேர் பண்றதுக்கு உனக்கு யோகிதை கிடையாது. உனக்கு திராணி இருந்தா உன் காங்கிரஸ் கட்சி இவ்வளவு மாநிலத்துல ஆட்சி செய்றீங்கல்ல, அல்கொய்தாவும் rss ஒண்ணுன்னு சொல்றல, முடிஞ்சா பேன் பண்ணி rss பண்ண முடியுமா உன்னால? இவ்வளவு வருஷமா என்ன புடுங்கிட்டு இருக்கீங்க அப்புறம்? அதனால இது போன்ற தவறான உதாரணங்களை இதுமேலும் பண்ணா நீ பண்ற பாஷையில உனக்கு பதில் கொடுப்போம் நாங்க. என்ன பண்ண முடியும்னு பாத்துக்கலாம். அது தமிழ்நாட்டுல ஹிந்தி ஒழிக அப்படின்னு சொல்லிட்டு திமுக கிட்ட ஓட்டு பிச்சை கேட்கறதுக்காக எங்க சொல்லிட்டு ஏஎன்ஐக்கு போய் ஹிந்தியில இன்டர்வியூ கொடு. ஆர்எஸ்எஸும் அல்கொய்தாவும் ஒன்னா. முதல்ல ஹிந்தி வேணுமா வேணாமான்னு முடிவு பண்ணி rss பத்தி பார்க்கலாம்.